நாட்டில் ஏற்பட்ட திடீர் மின்தடை, anura அரசை சாடும் சஜித். கொழும்பில் வாழும் மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் திருமணம் செய்யும் தம்பதிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். அரசு சார்பற்ற அமைப்புகள் தொடர்பில் விசாரணை கோரும் நாமல். தையிட்டி விகாரை உடனடியாக அகற்றப்பட்டே ஆக வேண்டும். மாவை சேனாதிராஜா உயிரிழந்தமைக்கு யார் காரணம்? சி வி கே சிவஞானம் விளக்கம். மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடாவென பெயர் மாற்றினார் ட்ரம்ப். இங்கிலாந்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட குடிவரவு கைது. நாட்டில் ஏற்பட்ட திடீர் மின்வெட்டுக்கு முதலில் ஒரு குரங்கு மீது பழி சுமத்திய அரசாங்கம் பின்னர் அதனை கடந்த அரசாங்கங்கள் மீது சுமத்தியதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். நாடளாவிய ரீதியில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றையிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போதைய அரசாங்கம் உண்மையான பிரச்சினை எது என்பதை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சூரிய மின் உற்பத்தியை அதிகரிக்க தவறியதும் குறைந்த தேவை காலங்களை நிர்வகிக்காத பலவீனமான நிர்வாகமும் மின்தடைக்கு முக்கிய காரணம் என்று சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்று நாடு முழுவதும் தொன்னூறு நிமிட மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் இன்று மற்றும் நாளை விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். ஹீனுப்பிட்டிய கங்காராம விகாரையின் வருடாந்த நவமகா பெரகரா காரணமாகவே இந்த விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அந்த வகையில் இன்று மற்றும் நாளை இரவு ஏழு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை வீதி உலா வர உள்ள நிலையில் இந்த விசேட போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. பெரகர விகாரையில் ஆரம்பமாகி இனரத்ன மாவத்தை வழியாக சென்று ஹீனுப்பிட்டிய வீதிக்கு திரும்பி ராமநாயக்க மாவத்தை சந்திக்கு வந்து ராமநாயக்க மாவத்தை வழியாக ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை சந்தி வரை பயணித்து ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை ஊடாக அல்ட்ரையார் அவென்யூ சந்தையில் வலதுபுறம் திரும்பி அல்ட்ரையார் அவென்யூ வழியாக ஸ்டேபிள் தெரு சந்தி வரை பயணித்து வலதுபுறம் திரும்பி ஸ்டேபிள் தெரு, பேப்ரூக் பிளேஸ், பேப்ரூக் சுற்றுவட்டம் இனரத்ன மாவத்தை வழியாக கங்கராம விகாரையை வந்தடைய உள்ளது. இதன் காரணமாக குறித்த காலப்பகுதியில் மேற்படி வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாக காவல்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு வீடு கட்ட கடன் வழங்கும் திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வீட்டுத் திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக ஆரம்பிக்கப்படும் என அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் வீடு கட்டுவதற்கு எவ்வளவு தொகை வழங்க வேண்டும் என்பது குறித்து இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை என செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வீட்டுக் கடன்கள் வேலையில்லாதவர்களுக்கு வழங்கப்பட உள்ளன. மேலும் அதற்கான கடன் தொகை அரசு வங்கியினால் வழங்கப்பட உள்ளது. கடன் தொகையை திருப்பி செலுத்தக்கூடியவர்களுக்கு கடன் வழங்கப்படும் என்று செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் இயங்கும் பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத அரசு சாரா நிறுவனங்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள ஒரு நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச முன்வைத்துள்ளார். இதன் அடிப்படையில் இந்த அமைப்புகளின் நிதி மற்றும் வெளிப்படைத்தன்மை குறித்து சந்தேகங்களை தொடர்ந்து இந்த அமைப்புகளை விசாரிக்க ஒரு நாடாளுமன்ற குழுவை நியமிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சில அரசு சாரா நிறுவனங்கள் முறையான பதிவு இல்லாமல் செயற்பட்டு வருவதாகவும் அதே நேரத்தில் வெளியிடப்படாத வெளிநாட்டு நிதியை பெறுவதாகவும் குற்றம் சாட்டி சமூக ஊடகங்கள் ஊடாக இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். போரின் பின்னர் மீள்குடியேற்றம் மற்றும் வறுமை ஒழிப்பு என்ற சாக்குப்போக்கின் கீழ் இந்த அமைப்புகள் செயற்பட்டாலும் அவற்றின் நிதி ஆதாரங்கள் மற்றும் செயற்பாடுகள் தெளிவாக இல்லை என்று நாமல் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அரசாங்கத்தால் இது தொடர்பான சந்தேகம் தெளிவாக எழுப்பப்படும் போது இலங்கை அரசாங்கம் இந்த எச்சரிக்கைகளை புறக்கணிக்க கூடாது என நாமல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரையை அகற்றுவதற்கு ஏனைய கட்சிகளும் ஆதரவளிக்க முன்வந்திருப்பது நல்ல விடயம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இன்று மாலை தையிட்டி விகாரைக்கு முன்பாக காணி உரிமையாளர்களின் ஏற்பாட்டில் போராட்டம் ஆரம்பமாக உள்ள நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமாக விகாரையை கட்ட ஆரம்பிப்பதற்கு அடிக்கல் நாட்டிய உடனேயே இது சம்பந்தமாக நாங்கள் கேள்விப்பட்டு அந்த வேலைகளை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் எடுக்கப்பட்டது. அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ராணுவ தளபதியும் கலந்து கொண்டிருந்தார். ராணுவமே இந்த சட்டவிரோத செயற்பாட்டை செய்தது. ஆகவே அந்த கட்டடம் கட்டியிருக்க கூடாது. எந்த அனுமதியும் எடுக்காமல் குறித்த விகாரை சட்டவிரோதமாக தனியார் காணியில் கட்டப்பட்டுள்ளது. ஆகவே குறித்த சட்டவிரோத கட்டடம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். அதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடி வருகின்றோம். இந்நிலையில் ஏனைய கட்சிகளும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவளிக்க முன்வந்துள்ளமை சிறந்த விடயம் என்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா உயிரிழந்தமைக்கு நாம் தான் காரணம் என கூறுவது முற்றிலும் பொய்யானது என கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், மாவை சேனாதிராஜா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவதற்கு முன்னரும் நாம் அவருடன் நல்ல முறையில் கலந்துரையாடினோம். இவ்வாறு இருக்க எங்களால் அவரின் உடல்நலம் குன்றியது என கூறும் விடயங்கள் முற்றிலும் தவறானது என தெரிவித்துள்ளார். மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடா என பெயர் மாற்றி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். கடந்த நான்காம் தேதி புளோரிடா மாகாணத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பேசிய அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், விரைவில் ஒரு மாற்றத்தை அறிவிக்க உள்ளோம். மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை அமெரிக்க வளைகுடா என மாற்றப் போகிறோம் என்று அறிவித்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்நிலையில் தற்போது மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடா என பெயரை மாற்றம் செய்யும் உத்தரவில் அவர் கையெழுத்திட்டிருக்கின்றார். மெக்சிகோவில் நடைபெறவுள்ள கால்பந்து போட்டியை காண விமானத்தில் பறந்து கொண்டிருந்த போது இந்த பெயர் மாற்றத்துக்கான உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். மேலும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அமெரிக்க வளைகுடா நாள் என்று அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
கடந்த மாதம் அறுநூறுக்கும் மேற்பட்ட குடிவரவு கைதுகள் செய்யப்பட்டதாகவும் அதிகாரிகள் எண்ணூறுக்கும் மேற்பட்ட சோதனைகளை மேற்கொண்டதாகவும் இங்கிலாந்தின் உள்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் சட்டவிரோத குடியேற்றத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் எண்ணூற்றி இருபத்தி எட்டு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்போது அறுநூற்றி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். கடந்த ஆண்டு ஜனவரியுடன் ஒப்பிடுகையில் இது எழுபத்தி மூன்று சதவீத அதிகரிப்பு என்று தொழிற்கட்சி அரசாங்கம் சுட்டிக்காட்டுகிறது. கன்சர்வேட்டிவ் கட்சிகள் இருந்தபோது ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு வருகைகளில் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு கைதுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. தேர்தலுக்கு பின்னர் தொழிலாளர் கட்சி எல்லை பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளித்து வருகிறது. உளவுத்துறை அலுவலகம் புள்ளி விவரங்களின்படி ஜூலை மாதம் முதல் குடிவரவு அமலாக்க அதிகாரிகளால் ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு வருகைகளில் மூவாயிரத்து தொன்னூற்று முப்பது நபர்களுக்கு மேல் கைது செய்யப்பட்டுள்ளனர். மொத்தத்தில் தேர்தலுக்கு பின்னர் சட்டவிரோதமாக குடியேறிய பதினாறாயிரத்தி நானூறுக்கும் அதிகமானோர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என்று தொழிற்கட்சி கூறியது. மேலும் புதிய தரவு வெளியிடும் போது திங்கட்கிழமை பிற்பகலில் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று அரசாங்கம் கூறுகிறது.